அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று உர்து பாடத்தில் ஒரு வித்தியாசமான முறை உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கின்றேன். முதக்கர் பாருங்கள், வலது பக்கத்திலிருந்து முதக்கர். முதக்கர் என்றால் எங்களுக்கு தெரியும் ஆண்பால். இந்த ஜாவை நாம் உர்துவிலே ஜாவாக மொழிவது வழக்கம். முசக்கர் மெஸ்கியூலின் ஜெண்டர், அதாவது ஆண்பால். மாரூஃப், மாரூஃப் என்றால் எங்களுக்கு தெரியும் ஆக்டிவ் வாய்ஸ், அதாவது செய்யக்கூடிய மனிதன் யார் என்று அறியக்கூடியதற்குத்தான் நாங்கள் மாரூஃப் என்று சொல்வோம். பாருங்கள், தலையங்கம் கொடுக்கப்பட்டு இருக்கிறது வலது புறத்திலிருந்து ஃபியல் மாதி பாஸ்ட் டென்ஸ். ஃபியல் மாதி என்றால் எங்களுக்கு தெரியும் இறந்த காலம் பாஸ்ட் டென்ஸ். ஃபியல் முதாரி இம்பர்ஃபெக்ட் டென்ஸ், அதாவது ஃபியல் முதாரி எனும் பொழுது அது இரண்டு காலங்களுக்கு பொதுவாகின்றது. ஒன்று நிகழ்காலம், அடுத்தது எதிர்காலம். இந்த அடிப்படையில் தான் உதாரணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவதானிப்போம். ஃபஅல, ஃபஅல அரபியில் ஃபஅல என்றால் அவன் செய்தான். உருதுவில் உஸ்னேக்கியா, உருதுவில் உஸ்னேக்கியா, he did என்று நாங்கள் ஆங்கிலத்தில் கூறுவோம். ஆங்கிலத்தில் he did என்று கூறுவோம். அதே நேரம் ஃபஅலா கீழாக பாருங்கள், ஃபஅல என்ற அந்த போல்ட் எழுத்துக்கு பின்னால் நாம் கீழால் கொடுத்திருக்கின்றோம் ஃபஅலா, அவர்கள் இருவர் செய்தார்கள், அதாவது இரு ஆண்கள் செய்தார்கள் என்று கூறுவதற்கு நாம் அரபியில் ஃபஅலா என்று சொல்வோம். அதாவது அவர்கள் ரெண்டு பேர் செய்தார்கள். உனோனே தோ ஆதமியோ கியா, உன்மே சே தோ ஆதமியோ நே கியா, அவர்களில் இரண்டு பேர்கள் செய்தார்கள் என்று சொல்வோம். தே டூ did, ஆங்கிலத்தில் தே டூ did, அவர்கள் இருவர் செய்தார்கள். ஃபஅலு உன்ஹோனே கியா, அவர்கள் செய்தார்கள். ஃபஅலு உன்ஹோனே கியா, அவர்கள் செய்தார்கள். They all did. அதன் பின்னால் நாம் பெண்பாலை கொடுத்திருக்கின்றோம். பாருங்கள், ஃபஅலத், ஃபஅல்த, அதாவது ஃபஅல்த, ஃபஅல்த என்றால் இது முன்னிலை, அதாவது முஹாத்தப் அல்லது ஹாசிர் என்று நாங்கள் கூறுவோம். ஃபஅல்த ஆப்னே கியா, you did, நீங்கள் செய்தீர்கள், அதாவது தாங்கள் செய்தீர்கள் என்றும் நமக்கு மரியாதையாக சொல்லலாம். ஃபஅல்துமா, you two did, நீங்கள் இருவரும் செய்தீர்கள். ஃபஅல்துமா ஆப் தோனோ நே கியா, ஆப் தோனோ நே கியா என்று சொல்லும் பொழுது you two did ஃபஅல்துமா என்று கூறுவோம். ஃபஅல்தும் ஆப் சபுனே கியா, you all did. App சபுனே Kia, you all did. ஃபஅல்தும் நீங்கள் அனைவரும் செய்தீர்கள். அடுத்து ஃபஅல்து, இதற்கு நாங்கள் முத்தகல்லிம் என்று சொல்வோம், தன்னிலை, அதாவது ஃபர்ஸ்ட் பர்சன் இங்கிலீஷில் ஃபஅல்து மேனே கியா, I did, நான் செய்தேன். ஃபஅல்னா ஹம்னே கியா, we did, நாங்கள் செய்தோம். அடுத்து பாருங்கள், ஃபியல் முலாரி இம்பர்ஃபெக்ட் டென்ஸ், அதாவது எஃப் அலு, எஃப் அலு வோ கர்த்தா ஹே, he does, அவன் செய்கின்றான். அதே எஃப் அலு வோ கரேகா, அவன் செய்வான், he will do என்பதற்கும் பொதுவானது. எஃப் அலானி you two do, you two will do, you two do என்றும் சொல்லலாம், you two will do. அப்போ you two two என்று சொன்னால் நீங்கள் இருவர்களும் செய்கிறீர்கள் என்ற நிகழ்காலத்துக்கு வரும். You two will do என்றால் நீங்கள் இருவரும் செய்வீர்கள் என்ற எதிர்காலத்துக்கு வந்துவிடும். அடுத்து பாருங்கள், வோ கர்த்தா ஹே வோ கரேகா, அதாவது வலது பக்கத்தில் ஆரம்பமான உதாரணம், முதலாவது ஒரு நாள் உதாரணம் எஃப் அலு வோ கர்த்தா ஹே, he does. அதே நேரம் எஃப் அலு வோ கரேகா, he will do. அடுத்து எஃப் அலானி you two two அல்லது you two will do, நீங்கள் இருவரும் செய்வீர்கள். அதே நேரம் you two two, நீங்கள் செய்கிறீர்கள், நிகழ்காலத்திலே நாம் சொல்வோம். எஃப் அலூன वो सब करते हैं, वो सब करते हैं, they do, அவர்கள் அனைவரும் செய்கிறார்கள். वो सब करेंगे, they will do, அவர்கள் அனைவரும் செய்வார்கள். மேலுண்டானது நிகழ்காலம், கீழுண்டானது எதிர்காலம். தஃப் அலு you two, app கர்த்தே ஹை, நீங்கள் செய்கிறீர்கள். You will do, நீங்கள் செய்வீர்கள். ஆப் கரேங்கே. தஃப் அலானி you two two, நீங்கள் இருவரும் செய்கிறீர்கள். You two will do, நீங்கள் இருவரும் செய்வீர்கள். தஃப் அலூன you all two, நீங்கள் அனைவரும் செய்கிறீர்கள். தஃபலூன you all two. App sub கர்த்தே high, you all two, நீங்கள் அனைவரும் செய்கிறீர்கள். ஆப் சப் கரேங்கே, நீங்கள் அனைவரும் செய்வீர்கள். You will do. அடுத்து பாருங்கள், அஃப் அலு. அஃப் அலு என்றால் மே கர்த்தா who, I two, நான் செய்கிறேன். அதே நேரம் அஃப் அலு மே கருங்கா, I will do, நான் செய்வேன். நஃப் அலு ஹம் கர்த்தே ஹை, we do, நாங்கள் செய்கின்றோம். அதே நஃப் அலு ஹம் கரேங்கே, we will do, நாங்கள் அனைவரும் செய்வோம். நல்லது, இது உங்களுக்கு பிடித்திருந்தால் இதனை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள், கமெண்ட்ஸ் எங்களுக்கு தெரிவியுங்கள். மற்றும் ஒரு பாடத்தில் சந்திப்போம். அதுவரைக்கும் ஹுதா ஹாஃபிஸ்.